Hi friends, welcome to cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம இந்த பிளாகில் வந்து பார்த்திங்கன்னா என் பையனோட ஃபிஃப்த்து பர்த்டே செலப்ரேஷன் பிளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். அவன் பர்த்டேக்காக வந்து பார்த்திங்கன்னா அவனோட ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் கிஃப்ட்டு, அப்புறம் வந்து சாக்லேட்டு, அண்டு வந்து அவனுக்கு பர்த்டேக்கு ட்ரெஸ்ஸு, கேக் கட்டிங் அதெல்லாம் தான் இந்த பிளாகில் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க அக்கா வந்து அவனுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பண்ணாங்க. அதுவும் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து நம்ம சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். ஸ்கூலுக்கு கொடுக்க கிஃப்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பென்சில், ஸ்கேல் அந்த மாதிரி கொடுக்கறதுக்காக அந்த மாதிரி வாங்கியிருந்தோம். கிஃப்ட் கொடுக்கறதுக்காக ஒரு பென்சில், ரப்பர் ஷார்ப்னர், ஸ்கேல். இது வந்து டூம்ஸில் தான் வாங்கியிருந்தோம். ரேட் வந்து டுவெல் ருபீஸு செட்டாக இருந்தது. இதில் வந்து மூணு கலர், நாலு கலர்.
எனக்கும் ஒன்று தாங்களா.
எனக்கு ஒன்று தாங்க. எனக்கு ஒன்று தாங்க.
ம்.
இப்போ குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறது வாங்கிட்டோம். அதே மாதிரி ரெண்டு பாக்ஸில், ஒரு பாக்ஸில் வந்து எத்தனை இருக்குன்னு சொன்னாங்க?
இருவ முப்பது என்னமோ.
டுவெண்ட்டி தான் சொன்னாங்க. வந்து டுவெண்ட்டி இருக்குன்னு சொன்னாங்க. அதனால வந்து நம்ம நம்ம இருபது பீஸ் வந்து ரெண்டு பாக்ஸாக வந்து இது வந்து நம்ம வேர்க்கடலை வறுப்பி வாங்கியிருந்தோம்.
அப்ப
ஆக்சுவலி வந்து பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுக்க சாக்லேட் கொடுக்கக்கூடாது. ஸ்கூலில் வந்து சாக்லேட் அலோடு இல்லை.
ஓ, எல்லா கவரையும் பிரிச்சு பிரிச்சு.
அதனால வந்து பர்ஃபி வாங்கியாச்சு.
அதுதான்
பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது இது ஒரு பீஸ் வந்து கடையில் நான் அஞ்சு ரூபா இருக்கும் நினைக்கிறேன்.
அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா தான். அஞ்சு ரூபா போட்டிருக்காங்க பாரு.
அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா பீஸ் சாக்லேட் பர்ஃபி.
டூப்ஸ்
ஐம்பது பீஸ்.
ரப்பர் பென்சிலாக்கா? ரப்பர் பென்சிலாமா?
ஃபோட்டோ எடுத்துட்டியா?
அவ்வளோதான். இதெல்லாம் தான் நம்ம பிரணீத்துக்கு வாங்கினது.
இதெல்லாம் தான் வந்து பிரணீத் ஷாப்பிங்.
அவ்வளோதான்.
பிரணீத்துக்கு வந்து ட்ரெஸ் எடுத்த வீடியோ மட்டும் ஏன் தெரில சப்போர்ட் ஆகலை, அதனால் ஃபோட்டோ மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ரெண்டு ட்ரெஸ் எடுத்தேன், அம்மா ஒன்று, தங்கச்சி ஒன்று, எல்லாருமே சேர்ந்து நாலு செட்டு ட்ரெஸ்ஸு பிரணீத்துக்கு பர்த்டேக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம மார்னிங் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டதுனால வந்து நாங்கள் ஈவினிங் தான் கேக் கட் பண்ணலான்னு ஐடியாவில் இருந்தோம். நான் வந்து மார்னிங்கே வந்து ஃபோன்லேயே வந்து கேக் வந்து ஆர்டர் கொடுத்துட்டேன். எப்போவும் வாங்குகிற கேக் வியூவில் தான் நான் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தேன். ப்ளூபெர்ரி கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். பிரணீத் தான் அந்த கேக் ஃப்ளேவர் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தான். அதுக்கப்புறம் ஒன்றரை கிலோ வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். சரி எல்லாருக்கும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நாளைக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அவன் கேட்ட மாதிரியே இருந்துச்சு.
என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுக்கறதுக்கா இந்த கேக்கு?
அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து எல்லோரும் வந்த உடனே ரெடி ஆகிட்டு கேக் கட்டிங்க்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். பிரணீத்துமே க்யூட்டாக வந்து ரெடி ஆகிட்டான். கேக் எல்லாமே வந்து எடுத்து செட் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்ரீஜா வந்து பார்த்திங்கன்னா கேமரா வந்து செட் பண்ணிகிட்ருக்கா. மோகி மோக்ஷி வந்து அவங்க இப்போ தான் ஊருக்கு போனதுனால அவங்களால இந்த பர்த்டேயில் கலந்துக்க முடியல. ரெண்டு நாள் முன்னாடி, இவ்வளோ நாள் இங்கே தான் இருந்தாங்க. ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் அவங்க ஊருக்கு போனதுனால சரி அப்புறம் வரோம் அப்படின்னு சொல்லி ஃபோன்லேயே வீடியோ கால்லே விஷ் பண்ணிட்டாங்க. பிரணீத் வந்து அவங்க தம்பி தங்கச்சியை ரொம்பவே மிஸ் பண்ணான். கேக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணியாச்சு. ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்து கேக்கை வந்து அழகாக வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தா. பிரணீத் வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சி அம்மா தான் பர்த்டேக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப மிஸ் பண்ணான். பிரணீத்துக்கு வந்து மோக்ஷிதாவை தான் ரொம்ப பிடிக்கும். அவளையே தான் தங்கச்சிமா தங்கச்சிமான்னு சொல்லிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் வந்து செவன் தேர்ட்டி அந்த டைமில் வந்து கேக் வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அம்மா வந்து கேண்டில் வந்து ஏற்றிட்டுருக்காங்க. ஸ்ரீஜா வந்து கேமரா செட் பண்ணிகிட்ருக்கா. அப்பா தம்பிலாம் இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வந்தாங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து கேக் கட் பண்ணுறதுக்கு நின்றுட்டாங்க. வாங்க நம்ம கேக் கட்டிங்க்கு போகலாம்.
Happy birthday, Pranith. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, Pranith. Happy birthday, Pranith. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, Pranith. Happy birthday, Pranith. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, Pranith. Happy birthday, Pranith. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday.
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கேக் கட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. அம்மா, அப்பா, தம்பி, ஸ்ரீஜா, பிரணீத் எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நானுமே கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துட்டோம். பிரணீத் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோவில் கூட ஃபோர்ஸே கொடுக்க மாட்டான். அதுக்கப்புறம் வந்து நாங்கள்லாம் எடுத்து முடிச்சுட்டு அக்காவும் தம்பியும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்ட்டு அப்பயும் ஒழுங்காக ஃபோர்ஸ் கொடுக்கல. இருந்தாலும் அவங்க அக்கா கம்பல் பண்ணி நிற்க வச்சு எடுத்தாங்க. ஃபோட்டோஸ்லாம் முடித்த உடனே பிரணீத்தோட சர்ப்ரைஸ் வந்து கிஃப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக வந்து பிரணீத் வந்து டெடிபர் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தான். அவன் ஏன் டெடிபர் வேணும்னு கேட்டான்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீஜா வந்து ஒரு ஆரஞ்சு கலர் டெடிபர் குழந்தையிலேருந்து அவங்க சித்தி வாங்கி கொடுத்தாங்க. இன்னமும் அதை வந்து பக்கத்தில் படுக்க வச்சுட்டு தான் அவள் தூங்குவா. அது இருந்தால் தான் அவளுக்கு தூக்கமே வரும்னுவா. அதே மாதிரி இவனும் அந்த பொம்மைக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க, எனக்கும் வேணும் உனக்கும் வேணும்னு சொல்லிட்டு. அதனால சரி நான் அம்மா வேறு வாங்கி தரேன்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால அவன் வந்து கேட்டிருந்தான். சரி நான் வந்து ஸ்ரீஜா வச்சுருக்க மாதிரி நார்மல் சைஸ் தான் வச்சுருக்கா ஸ்ரீஜா. ஃப்ரெண்ட் ஒருத்தங்க கிட்ட காசு கொடுத்து நார்மலாக வாங்கிட்டு வாங்கன்னு பார்த்தா அவங்க எக்ஸ்ட்ராவாக காசு போட்டு பர்த்டேன்னொடனே இவனுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவனோட உயரத்துக்கு இருக்குது. அப்படியே அவன் ரொம்ப ஷாக் ஆகிட்டான். பிரித்து எடுக்கணும் கையில் கொடுக்கணும் அப்படின்னா, சரி வேணாம் அழுக்காயிடும் கவர்லேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அவன் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். அப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அவன் அந்த பொம்மையே தான் பார்த்துட்டு இருந்தான். ரெண்டு பேருமா சேர்ந்து எனக்கு வந்து பெட்டில் இடம் இல்லாமல் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எப்போவுமே பர்த்டேனா பிரியாணி செய்வோம். அன்றைக்கி எல்லாருமே ஆஃபீஸ்லாம் போயிட்டு வந்து டயர்டாக இருக்கிறதுனால வந்து வெளில வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேலம் ஆர்ஆர் பிரியாணி தான் வாங்கியிருந்தோம். எப்போவுமே சேலம் ஆர்ஆர் பிரியாணியில் வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி வைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒரு பிரியாணி வாங்கினா ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ஒரு பிரியாணியோட ரேட் வந்து டூ ஃபிஃப்டி. எப்போவுமே ஆர்ஆரில் வந்து ஒரு நாள் நல்லாயிருக்கும், ஒரு நாள் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும். நாங்கள் வாங்கின அன்றைக்கி கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்துச்சு. குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால வந்து நம்ம மூணு பிரியாணி வாங்கிட்டு அஞ்சு பேர் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றத பிளான் பண்ணிட்டோம்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸ்ரீஜாக்கு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வாங்கினா அதில் லெக் பீஸ் வந்துச்சுன்னா தான் அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மற்றபடி வேறு ஏதாவது பீஸ் வந்துச்சுன்னா கொஞ்சம் சேடாக ஃபீல் பண்ணுவாள், சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. லெக் பீஸ்னால் தான் அவளுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மா தங்கச்சி எல்லோரும் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஃபோட்டோஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தோம். அவன் எங்கே ஒழுங்காகவே ஃபோர்ஸ் கொடுக்கல. சரி அட்லீஸ்ட் ஒரு ரீல்ஸாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஆக்ஷன் காட்டுறான்னா அவன் மட்டும் அவன் இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டு இருந்தான். ஸ்ரீஜாவும் நானும் சேர்ந்து ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் அவனை ஃபோ கொடுக்க சொல்லி எடுக்கலான்னு ட்ரை பண்ணோம். கடைசி வரைக்கும் அவன் ஒழுங்காகவே ஃபோர்ஸ் கொடுக்கல. எப்போவுமே வந்து பிரணீத் வந்து இதே மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் அமக்கலம் பண்ணிட்டே இருப்பான், ரொம்ப சேட்டையாக இருப்பான். அடுத்தும் வந்து எங்கள் வீட்டில் இன்னொரு சேட்டை பையனும் ரெடி ஆகிட்டு இருக்கான், மோகித்தும். அவனுமே இதே மாதிரி தான் கொஞ்ச நேரம் கூட சும்மானே இருக்க மாட்டான். எல்லார் வீட்லேயும் ஆம்பளை பசங்க இந்த மாதிரி தான் இருப்பாங்களா, இல்லை எங்கள் வீட்டில் மட்டும் இந்த மாதிரி இருக்காங்களான்னு தெரியல. அவன் பாருங்கள், ஒரு ஃபோட்டோ கூட ஒழுங்காக ஃபோர்ஸ் கொடுக்குறானா, ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குறானா இப்படி கை காட்டுறான், அப்படி கை காட்டுறான். எப்படியோ ஒரு வழியாக வந்து அவனுக்கு ஃபைனலாக வந்து ஃபோட்டோ எடுத்தாச்சு. போதண்டா அப்பா அப்படின்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் மேலே அப்புறம் எல்லாத்துக்கும் கேக் கொடுத்தோம். அப்போ வந்து மோனி வந்து அவனுக்கு ரொம்ப க்ளோஸு. கேக் கொடுத்து என்னன்னு கேட்டு பர்த்டே பிரணீத்துக்குன்னு சொன்னோடனே அவங்க மறுநாள் ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது பிரணீத்துக்காக ஸ்பெஷலாக கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா மோனியும் பிரணீத்தும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபிட்டு. மோனி அவங்க கூட ரொம்ப க்ளோஸாக இருப்பான். பிரணீத்துமே அப்படி தான், லீவ் விட்டால் போதும் நான் மோனி அக்கா கூட போய் விளையாடுறேன் விளையாடுறேன்னு சொல்லிட்டு மேலே போயிடுவான். அவங்க கிஃப்ட்டு கொடுத்தோடனே அவனுக்கு ரொம்ப ஹாப்பி. அவனுக்கு குழந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸுன்னு சொன்னாலே அந்த வார்த்தை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குனாலே ரொம்ப ஜாலியாகிடுவான். அது மாதிரி இந்த மாதிரி கிஃப்ட்டு பிரிக்கிறது அதெல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அக்காவும் தம்பியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பொறுமையாக உட்காந்து பிரித்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பென்சில் செட்டு போல் இருக்குது. அதில் பென்சில், ஸ்கேலு, ரப்பரு, அப்புறம் க்ரையான்ஸ் அது எல்லாமே இருந்துச்சு. பிரணீத் கிட்ட வந்து ஒரு விஷயம் என்னென்னா, அவனுக்கு ஒருத்தவங்க யாராவது ஏதாவது கிஃப்ட் கொடுத்தாலோ இல்லை நம்மளே அவனுக்கு ஏதாவது ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தாலோ அவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா அதை தூங்குறதுக்கு கூட ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பக்கத்துலேயே வச்சுன்னு தூங்குவான். அதான் அவன்கிட்ட இருக்க ஹேபிட்டு. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் அது மேலே இன்ட்ரெஸ்ட் குறைஞ்ச உடனே அதை எடுத்து போட்டுருவான். இல்லைன்னா பொம்மைலாம் வச்சு நம்ம இந்த காரு பஸ் அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்தோன்னு வச்சிங்கன்னா ஒரே நாளில் எல்லாத்தையும் உடச்சிருவான். அந்த மாதிரி கேரக்டர் அவன். எதையுமே வந்து கொஞ்சம் அப்படியே வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுற பழக்கமே இல்லை அவன்கிட்ட.
எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிடுவான். ஸ்கூல்லுமே வந்து பார்த்திங்கன்னா எது எடுத்துகிட்டு போனாலும் தொலைச்சிட்டு வந்துடுவான். டெய்லி ஒரு பென்சில், ரப்பர், ஸ்கேலு, ஷார்ப்னர் எதுவுமே இருக்காது. டெய்லியும் ஒன்று கொடுத்து அனுப்பணும். அவன் எழுதுறானோ இல்லையோ அது என்ன தான் பண்ணுவானே எனக்கே தெரியாது. நானும் மிஸ்ஸுக்கிட்டேயும் சொல்லிட்டேன், அவன்கிட்டயும் சொல்லிட்டேன். ஆனால் ஒரு நாள் கூட எப்பயாவது நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னால் மட்டும் ஒரு நாள் எடுத்துன்னு வந்து காட்டுவான். மறுநாள் பார்த்தா எதுவுமே இருக்காது. ஒரு வேளை ஃப்ரெண்ட்ஸு பசங்கள்லாம் எடுத்துக்கிறாங்களா அது என்னன்னே தெரியல. இன்ன வரைக்கும் அவன் ஸ்கூலுக்கு போய் மூணு வருஷம் ஆகுது, ஃபஸ்ட் ஸ்டாண்டும் போயிட்டான், இன்னுமே என்னால் அதை கண்டுபிடிக்க முடியல. ஸ்ரீஜா வந்து இவனுக்கு அப்படியே ஆப்போசிட். இந்த மாதிரி ஏதாவது கிஃப்ட்டு, அப்புறம் அவங்க சித்தப்பா இந்த மாதிரி செட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அது எல்லாத்தையுமே பத்திரமா எடுத்து வச்சுப்பா. எந்த ஒரு விஷயம்னாலுமே அவள் வந்து அதை அழகாக ஹேண்டில் பண்ணுவாள். இவன் வந்து அப் இவனுக்கு ஆப்போசிட் அப்படியே ஒரே நாள் எல்லாத்தையும் தொலைச்சிடணும், எல்லாத்தையும் போட்டுடணும், அங்கங்கே கிடக்கும். கேட்டால் இப்படிமா அப்படிமான்னுவான். அதே மாதிரி நிறைய ட்ராயிங் புக் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு அவங்க சித்தப்பா. அதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எல்லாத்தையும் எல்லா பேஜையும் ஒரு ஒன்றும் ஒரு ஒரு பேஜில் கிறுக்கி எடுத்து போட்டுருவான். அவன் இந்த முடிச்சுட்டு அக்கா அதை எடுத்துப்பான். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அக்கா அது இவன் இந்த எடுத்துட்டான் அவன் அந்த எடுத்துட்டான், இவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கே நம்மளுக்கு டைம் சரியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரணீத்தோட பர்த்டே செலிப்ரேஷன் விளாக் வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. ரொம்பவே எல்லாருமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி பிரணீத்தோட கேக் கட்டிங் நல்லா சிறப்பாக முடிஞ்சுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.